தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி வசூல் சாதனையை கூலி படம் படைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது 600 கோடி ரூபாயை தொட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த படம் பலரும் எதிர்பார்த்த 1000 கோடி வசூலை கொடுக்கவில்லை என்றாலும் கூலி படம் தமிழ் சினிமாவின் பிளாக் பஸ்டர் படங்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. ரஜினி என்ற ஒரு பெயருக்காக இப்படம் மாபெரும் அளவில் வசூலை வாரி குவித்து வருகின்றது. ஒரு ஏ சான்று பெற்ற படம் 500 கோடி வசூல் செய்வது என்பதெல்லாம் சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த அசாதாரணமான விஷயத்தை கூட கூலி மூலம் அசால்ட்டாக செய்துவிட்டார் ரஜினிகாந்த். குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிப்பில் மூன்றாவது 500 கோடிக்கும் அதிகமான வசூலை அள்ளிய படம் என்ற சிறப்பை கூலி படம் அடைந்துள்ளது. 2.0 ஜெயிலர் வரிசையில் மூன்றாவது முறையாக கூலி படத்தின் மூலம் 500 கோடி ரூபாய்க்கும் அதிகமான வசூல் செய்து அசத்தியுள்ளார் ரஜினிகாந்த். தமிழில் இந்த சாதனையை படைக்கும் முதல் ஹீரோ இவர்தான். பிரம்மாண்டமான பொருள் செலவில் உருவாக்கப்பட்டு பெரிதும் எதிர்பார்ப்புடன் வெளிவந்த இந்த படம் கலவையான விமர்சனங்களை எதிர்கொண்டது. ஆனாலும் கூட வசூலில் தொடர்ந்து பட்டியை கிளப்பி வருகின்றது. இந்த நிலையில் 18 நாட்களை வெற்றிகரமாக கடந்திருக்கும் கூலி திரைப்படம் இதுவரை உலகளவில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் இதுவரை உலகளவில் 580 கோடி ரூபாயை வசூல் செய்துள்ளது. இனி வரும் நாட்களில் இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் எவ்வளவு வசூல் செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விரைவில் 600 கோடி வசூலை அள்ளி ஜெயிலர் சாதனையை முறியடிக்கும் வாய்ப்பும் உள்ளது. கூலி படத்தின் OTT release பற்றிய தகவல் அதிக அளவில் பரவி வருகிறது. மேலும் இப்படம் செப்டம்பர் 12ஆம் தேதி OTTயில் வெளியாகும் என சொல்லப்பட்டது. ஆனால் தற்பொழுது ஒரு நாள் முன்பாக, அதாவது செப்டம்பர் 11ஆம் தேதி கூலி படம் அமேசான் பிரைம் OTT தளத்தில் வெளியாகும் என தகவல் கசிந்துள்ளது.